Hi friends, today our topic is about backup. மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பல விதமான பேக்கப் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. Cloud backup, software based backup and நீங்கள் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை பேக்கப் எடுக்கிறது, அப்புறம் NAS and cloud backup. So இந்த மாதிரி மல்டிபிள் பேக்கப் ஆப்ஷன்ஸு நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. பேக்கப்னா என்ன, அந்த பேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம ஏன் இம்பார்ட்டன்ஸி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இருந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்கமிங் வீடியோஸில் நமக்கு வந்து டைப்ஸ் ஆஃப் பேக்கப் என்னென்ன இருக்குது, ஒவ்வொன்றும் என்னென்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் என்ன மாதிரி பேக்கப்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி அப்கமிங் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பேக்கப்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அது என்ன மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பேக்கப்பை பற்றி யாருமே பெருசாக கன்சிடர் பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா அதனுடைய இம்பார்ட்டன்ஸி, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு தெரிகிறதில்ல. அதுதான் அதுக்கான ரீசன்ஸ். ஸோ இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆர் வீடு, இந்த மாதிரி சின்ன சின்ன கன்சர்ன்ஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துட்டிங்கன்னா பேக்கப் பற்றியினுடைய அவேர்னஸ் அவங்களுக்கு இல்லாததுனால அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. பொதுவாக இன்றைக்கி நம்ம ஹியூமன் லைஃப்பில் எடுத்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஹெல்த்தியாக நல்லா இருக்கிறோம், நல்ல ஒரு இதில் தான் இருந்துகிட்ருக்குறோம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை வருது. திடீர்னு அன்றைக்கெல்லாம் அந்த ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸு க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. அப்போது நம்ம வந்து நேற்று வரைக்கும் அவர் நல்லா இருக்கிறாரு, திடீர்னு அவருடைய லைஃப் வந்து முடிஞ்சு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுது. ஸோ அதனால் இப்போ ஒரு விஷயம் ஃபெயில் ஆகுறது அப்படிங்கிறது இதுதான் ரீசன்னு சொல்ல முடியாது, இந்த டைமில் தான் ஃபெயில் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், இது வந்து லைஃப் லாங்காக நல்லா இருக்கணும், ரொம்ப நாள் நமக்கு வந்து ப்ராடக்ட் நல்லா ரிலையபிளாக நமக்கு ஒர்க் பண்ணணும், ப்ளஸ் வந்து ஒரு ஹியூமனோட இதுவும் அவங்க ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறத நாம் விரும்புகிறோம், எதிர்பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. So anything may happen at any point of time இல்லையா? ஸோ அதனால் எலக்ட்ரானிக் குட்ஸ் அப்படின்னு வரும்போது இது வந்து 100% பர்ஃபெக்டாக எல்லா இடமுமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஒர்க் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு கம்பெனி ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த Seagate, WD இந்த மாதிரி பற்றி மல்டிபிள் பேக்கப் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், இல்லைனா ஹார்ட் டிஸ்க் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கப்புக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மல்டிபிள் விஷயங்களுக்கு அதில் தான் டேட்டா கண்டென்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி OS install பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஹார்ட் டிஸ்கில் தான் இருக்குது. அந்த ஹார்ட் டிஸ்க்கை முடிஞ்ச அளவுக்கு அவங்க எவ்வளோ குவாலிட்டியாக பெட்டரான ப்ராடக்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு லேபில் டெஸ்ட் பண்ணி சரியாக தான் கொடுக்குறாங்க. அப்படி இருந்தாலுமே சம்டைம் என்னாகும், ஒரு சில ஃபெயிலியர்ஸ் ஒரு சர்டன் பீரியட் டைம் மேலே அது கண்டினியூஸாக ரன் ஆக ரன் ஆக வந்து ஃபெயிலியர் ரேட்டு ஃபெயிலியர் க்ரியேட் ஆக தான் செய்யும். கண்டிப்பாக அது ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நார்மலாக வீடுகளில் நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணுறதை நான் பார்த்துருக்கிறேன். இப்போ வீட்டில் ஏதாவது சர்வீஸ் ஒரு பிரச்சனைன்னு கூப்பிடுவாங்க, போய் பார்த்தோம் அப்படின்னா ஹார்ட் டிஸ்க்கு ஃபெயில் ஆகிருக்கும். இப்போது அதில் உள்ள பழைய ஹார்ட் டிஸ்கில் என்னுடைய டேட்டா இருக்குது, என்னுடைய வெட்டிங், டாட்டரோட வெட்டிங் ஃபோட்டோஸு, பர்த்டே ஃபோட்டோஸ், இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களோட பர்த்டே ஃபோட்டோஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் வச்சுருப்பாங்க. கான்ஃபிடென்ஷியலாக அவங்களுக்கு தேவையான பர்சனல் இன்ஃபர்மேஷன், ஒரு ஹோம் வீட்டுக்கு தேவையான சில இன்ஃபர்மேஷன்ஸ், இல்லை ஒரு பேங்க் டாக்குமெண்ட்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம இன்றைக்கி வந்து டிஜிட்டல் ஆனதுனால எடுத்து என்ன பண்ணியிருக்கிறோம், ஹார்ட் டிஸ்கில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கிறோம். முன்னாடி ஒரு கால பீரியட் ஆஃப் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிஜிட்டல் பீரியடாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஃபிசிக்கல் இதிலேருந்து உங்களுக்கு வந்து டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாமே ஹேண்ட் ரிட்டனில் இருந்தது. இப்போ நார்மலாக நம்ம படிக்க காலங்களே நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான்லாம் படிச்சிருந்த காலத்தில் வந்து மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு பெரிய அளவில் வந்து மார்க்கெட்டில் இல்லாத ஒரு டைம். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணோன்னா மோஸ்ட் ஆஃப் the இடங்களில் சில வீடுகள் என்ன இருக்குன்னா லேண்ட்லைன் இருக்கும். யார் நம்பர் நம்ம கேட்டாலும் யாருக்கா ஃபோன் பண்ணணும் அப்படின்னா இம்மீடியட் அந்த நம்பர் வந்து மைண்டில் இருக்கும். இன்றைக்கி டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆன அப்புறமா நேம் ஞாபகம் இருக்குமே தவிர வந்து மொபைலில் அவங்களுடைய நம்பர் வந்துடுறதுனால நமக்கு வந்து நம்பர் இல்லாமல் ஜஸ்ட் மொபைல் கால் பண்ணும்போதே அவங்க நம்பரை சேவ் நேமில் சேவ் பண்ணிடுறோம். நேம்லேருந்து நமக்கு கால் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த நம்பர் நமக்கு மெமரியில் இருக்கிறதே இல்லை. ஸோ இந்த மாதிரி டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆனதுனால நம்மளுடைய எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஸோ அடுத்து நம்ம ஹார்ட் டிஸ்கில் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் நம்ம இருந்துகிட்ருக்குறோம். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நான் ஆல்ரெடி இந்த ஃபோனை பற்றி உங்களுக்கு சொன்னது மாதிரி ஃபிசிக்கலாக நம்ம வச்சுருக்கக்கூடிய சில விஷயங்களை டாக்குமெண்ட்ஸை என்ன பண்ணுறோம், இப்போ டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணதுனால எல்லாமே ஹார்ட் டிஸ்க்கு, கம்ப்யூட்டர் பேஸ்டு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடுகளாக அப்படி எப்படி இருந்திருந்ததுன்னா ஒரு டெஸ்க்டாப் வச்சுருப்பீங்க, ஒரு லேப்டாப் வச்சுருப்பீங்க. இப்போ இதில் என்டையர் டேட்டாவே நீங்கள் வந்து டம்ப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக அதை மெனி இயர்ஸாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு பீரியட் ஆஃப் டைமில் என்னுடைய லைஃப் டைம் முடியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும்போது திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகும், ஃபெயில் ஆகிடும். ஃபெயில் ஆகும்போது உங்களுக்கு அதிலேருந்து ஒரு டேட்டா கூட உங்களால் எடுக்க முடியாமல் ஆகிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெக்கவரிக்கு போகலாம். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, வருமுன் காப்பதே நலம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ரெக்கவரி நம்ம ஃபெயிலியர் ஆகி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி திரும்ப ரெக்கவரிக்கு போய் ரெக்கவரியில் பேமெண்ட்டை கொடுத்து அதில் இப்போ பல பிரச்சனை சில டேட்டா கிடைக்கும் கிடைக்காது, கான்ஃபிடெண்ட்டாக இந்த டேட்டாஸ் எல்லாம் கன்ஃபர்ம் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக நம்ம கிடச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரிப்பட்ட நீங்கள் ஒரு ரெக்கவரி ஆப்ஷன் வரைக்கும் போகிறதுக்கு முன்னாடி அதை நம்மளை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இப்போது இந்த மாதிரி நம்ம முக்கியமான ஒரு backup, wedding photos, birthday photos, நம்ம வெளியே டூர்ஸு, ஃபேமிலியோட நிறைய இடங்களில் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஃபேமிலி நமக்கு தெரிஞ்ச ஃபேமிலிஸு, ரொம்ப நாளைக்கு முன்னால் நம்ம கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரிப்பட்ட மெமரிஸை எல்லாம் நம்ம அவ்வளோ ஈஸியாக நம்மளால் லூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சிஸ்டத்தை பேசிக்காக பிளைண்டாக நம்பி இருக்கிறது பதில் என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டா இம்பார்ட்டண்ட்டான உங்களுக்கு டேட்டாவாக இருந்தால் 2 different devices or 2 different locations அதில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. இப்போ பெரிய பெரிய க்ளவுட் சர்வர்ஸ், அதாவது இந்த ஜிமெயில், யூடியூப், இந்த மாதிரிப்பட்ட பெரிய பெரிய ஃபேஸ்புக், இந்த மாதிரிப்பட்ட சர்வர்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்வரை நம்பி இருக்க மாட்டாங்க. அதுதான் டிஆர்னு சொல்லுவாங்க, டிசாஸ்டர் ரெக்கவரி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சர்வரில் என்ன நீங்கள் அப்ளிகேஷன், இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜிமெயில் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் இந்தியாவில் ஜிமெயில் யூஸ் பண்ணும்போது இன்பாக்ஸில் உங்களுக்கு என்ன மெயில்ஸ் இருக்கோ இதை நீங்கள் யூஎஸில் போய் உட்காந்து ஓப்பன் பண்ணாலும் உங்களால் வியூ பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு இந்தியா சர்வரில் வச்சுருக்கக்கூடிய ஒரு மெயில் பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் சர்வர் வேர்ல்டில் இருக்கக்கூடிய பல டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ஸில் அவங்கள வச்சுட்டு சர்வர்ஸை மெயின்டைன் பண்ணி ரெப்ளிகேட் பண்ணுறாங்க. ஒரு கேபி ஆஃப் டேட்டாவை நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கேயும் சிங் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப ரிலையபிளான சாஃப்ட்வேர்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த சர்வரே உங்களுக்கு வந்து ஸோ டோட்டலாக டவுன் ஆனாலும் இன்னொரு சர்வர்லேருந்து உங்களால் என்ன செய்ய முடியும், ஆக்சஸ் பண்ணி பண்ண முடியும். அந்த அளவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய security infrastructure, data management systems, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் அது டவுன் ஆகாமே ஒர்க் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஒரு சர்வரை நம்பி கூகுளோ எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே மோஸ்ட்லி இந்த மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது ஃபெயில் ஆச்சுது அப்படின்னா அதனுடைய இம்பேக்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அதனுடைய என்டையர் டேட்டாவும் காலியாக இருக்கும். நம்ம எவ்வளோ பேர் ஜிமெயில் அக்கௌண்ட் இல்லாத ஆட்களே கிடையாது. மார்க்கெட்டில் யாரை கேட்டாலுமே gmail.com, Gmail. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா யாஹூ, ரெடிஃப் மெயில், ஹாட் மெயில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ யாருமே அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஃபுல்லாகவே most of the peoples are using Gmail. ஏன்னா ஜிமெயிலை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் ஒர்க் ஆகும். எல்லாருமே நமக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து எல்லாமே ஜிமெயில் ஐடி பேஸ் பண்ணி தான் நம்ம அதை டவுன்லோட் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு லொக்கேஷனில் நீங்கள் டேட்டாவை வச்சுட்டு நீங்கள் வந்து கஷ்டப்படுறதை விட ரெண்டு டிஃப்ரெண்ட் டிவைசஸில் நீங்கள் வந்து அப்பப்போ பேக்கப் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ அப்படி இருக்கும்போது நார்மலாக இன்றைக்கி மார்க்கெட்டில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் உங்களுக்கு USB வழியாக கனெக்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் அவைலபிளாக இருக்குது. கமர்ஷியலாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நேஸ் யூஸ் பண்ணலாம். அது வீட்லேயும் யூஸ் பண்ணலாம். அது ஸ்மால் ப்ராடக்ட் தான், சின்ன சின்ன ப்ராடக்ட் தான். வீட்டில் கூட யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸில் யூஸ் பண்ணலாம் நேஸ். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு Google Drive, One Drive, Dropbox இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு 15 GB வரைக்கும் ஜிமெயில் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக இம்பார்ட்டன்ட் டேட்டா அப்படின்னு நீங்கள் இருக்குது, எனக்கு வந்து க்ளவுடில், பப்ளிக் க்ளவுடில் என்னுடைய மெயிலில் நான் வச்சிருக்கிறதுல எனக்கு அதில் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, முக்கியமான டேட்டா லூஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூகுள் டிரைவ் பற்றி நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான டேட்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருந்தால் அது பப்ளிக்கில் வந்து ஒரு இமெயில் சர்வரில் இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் க்ளவுடில் வந்து நான் வச்சுருக்கிறதுல என்னுடைய ஆதென்டிகேஷன் அதில் இருக்குது, அதனால் வேறு யாரும் ஆக்சஸ் பண்ண மாட்டாங்க, பண்ண முடியும். ஏன்னா செக்யூரிட்டியை பொறுத்த வரைக்கும் ஜிமெயிலாம் வந்து ரொம்ப ஹைலி செக்யூர்டு ஆப்ஷன்ஸ் என்னை கொடுத்துருக்குறாங்க. உங்களை தாண்டி நம்மளை தாண்டி யாருமே அதை ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு 2 ஃபேக்டர் ஆதென்டிகேஷன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக அது யாரும் ஆக்சஸ் பண்ணி எடுக்க முடியாது. அதனால் வந்து உங்களுக்கு பேசிக்கான ஒரு டேட்டா அப்படின்னு வரும்போது நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது கமர்ஷியல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் டேட்டா இருக்கும். அதை கொண்டு போய் அவங்க வந்து இங்கே வந்து நாங்கள் டம்ப் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா டேட்டாவோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து க்ளவுடில் ஸ்பேஸாக வாங்கி அதுக்கு பேமெண்ட்டை கொடுத்து அதை பண்ணுறது வந்து இப்போ நீங்கள் ஒரு 50 கம்ப்யூட்டர் 20 கம்ப்யூட்டர் தான் வச்சுருக்கீங்க, ஒரு க்ளவுடில் ஒரு ஸ்டோரேஜை வாங்கி பேக்கப் அங்கே வந்து ஷெட்யூல் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்ரி ஹிட் அண்ட் ஹிட் பண்ணுறதுக்கு அவங்களுடைய பேண்ட் வித்து அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் யூஸ் பண்ணி அங்கேருந்து க்ளவுடில் அவங்க க்ளவுடில் நீங்கள் பேக்கப் எடுத்து வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் நிறையா வரும். அதனால் அது வந்து எல்லாருக்கும் அது சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம வீடுகளில் இருக்கீங்க அப்படின்னா முக்கியமான டேட்டாவை அதில் வச்சுக்கலாம். இல்லை இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னா எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் பென் டிரைவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 128 GB வரைக்கும் இருக்குது. பட் அதில் வந்து அவ்வளோ டேட்டாஸ் நீங்கள் வைக்க முடியாது. ஒரு மூவியெல்லாம் நம்ம பேக்கப் எடுக்க மாட்டோம். வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வெட்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோ ஷூட்ஸ் இன்றைக்கி நிறைய பேர் கையில் மொபைல் இருக்குது. வெளியே ஒரு மெமரிஸ், வெளியே ஒரு ஃபேமிலியாக ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு கேதரிங் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம மொபைலில் ஷூட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்து நீங்கள் பேக்கப் பண்ணணும் அப்படின்னா வீடியோட ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூஜ் சைஸ் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாது, எல்லாமே கூகுள் டிரைவில் நீங்கள் அப்லோட் வைக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் எவ்ரி டைம் நீங்கள் பேண்ட் வித்தை பேஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும். நாளைக்கு ஒரு அர்ஜென்ட் நான் டவுன்லோட் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் டைம் கன்சியூம்ஷன் ஆகும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் நிறைய டேட்டா இருக்குது எனக்கு, இதெல்லாம் க்ளவுட்ல எல்லாம் என்னால் வைக்க முடியாது அப்படிங்கும்போது இப்போ ஒரு டெஸ்க்டாப்பில் நீங்கள் டேட்டா வச்சுருக்கீங்க இல்லை லேப்டாப்பில் இம்பார்ட்டன்ட் டேட்டா வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வாங்கிக்கோங்க. யூஎஸ்பியில் ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ணால் உள்ள ஒரு ட்ரைவாக காட்டும், எடுத்து காப்பி பண்ணி அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். அப்பப்போ நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கலாம். பட் இதில் என்னென்னா மேனுவல் ப்ராசஸ் தான் நீங்கள் பண்ண முடியும். இப்போ சீகேட் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு அந்த மாதிரி சில ஹார்ட் டிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு சின்ன பேக்கப் டூல்னு கொடுத்துருப்பாங்க, சாஃப்ட்வேர் கொடுத்துருப்பாங்க. அதை உங்கள் சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஃபோல்டர்லேருந்து பேக்கப் எடுக்கணும்னு சொல்லி ஷெட்யூல் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே பேக்கப் எடுத்துக்கும். பட் நீங்கள் அந்த டைமில் வந்து அந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வந்து உங்களுக்கு வந்து லேப்டாப்லேயோ இல்லை டெஸ்க்டாப்லேயோ நீங்கள் எங்கே பேக்கப் வச்சுருக்கீங்க அதில் கனெக்ஷனில் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வழியாக பண்ணிக்கலாம். இல்லை அடுத்த சொல்யூஷன், அந்த கமர்ஷியலாக நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நேஸ்ன்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்க, நெட்வொர்க் அட்டாச்சு ஸ்டோரேஜ். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா multi different types of storage devices அதில் நேஸில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஹார்ட் டிஸ்க் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா 2 2 வேன்னு வரும். 2 வே பார்த்தீங்கன்னா 2 ஹார்ட் டிஸ்க்கு, 4 வேன்னு சொல்லுவாங்க, 4னா 4 ஹார்ட் டிஸ்க்கு, 16 பேன்னு சொல்லுவாங்க. அதனால் 16 ஹார்ட் டிஸ்க் வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 20 TB hard disk வரைக்கும் நீங்கள் அதில் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இது கமர்ஷியலாக யூஸ் பண்ணக்கூடியது. நேஸ் பற்றி நம்ம அடுத்த கம்மிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்தாப்பில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டேப் பேக்கப். டேப் பேக்கப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறையா பேர் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. டேப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மீடியா அந்த மாதிரி கம்பெனிஸில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் அதை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு ஷூட்டிங் நடக்குது, ஒரு பேக்கப் முக்கியமான ஒரு ஷூட்டை எடுத்து வச்சுருக்கிறாங்க அப்படின்னு வரும்போது நீங்கள் ஹார்ட் டிஸ்கோ இல்லை ஏதோ ஒரு இதையோ நம்பி நீங்கள் வைக்கும்போது நாளைக்கு அது ஃபெயில் ஆச்சு அப்படின்னா கஷ்டம். ஸோ மோஸ்ட்லி ஃபெயில் ஆகாது. பட் இருந்தாலும் அதை ஒரு டேப்பில் பேக்கப் பண்ணி செப்பரேட்டாக எடுத்து ஃபஸ்ட்டில் வந்த உடனே அந்த எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டேப்பில் ரைட் பண்ணி, டேப்புங்கிறது தான் முன்னாடியெல்லாம் அந்த 90ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து டேப் ரெக்கார்டர்னு வரும்ல, நம்ம வீட்டில் பாட்டெல்லாம் போடுறதுக்கு டேப் ரெக்கார்டர் பழைய காலத்தில் வரும். கிட்டத்தட்ட 2000 தாண்டி வரைக்குமே அந்த டேப் ரெக்கார்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இருந்தது. நானே காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இளையராஜா பாடல்கள் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து டேப்பில் ரெக்கார்ட் பண்ணி செப்பரேட்டாக எடுத்து டேப்பில் ரெக்கார்ட் பண்ணி எனக்கு பிடிச்ச முக்கியமான பாடல்களை எல்லாம் நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்துருக்கிறேன். ஸோ அதே கான்செப்ட் தான் இதுலேயும் அந்த டேப்பை பேக்கப்புக்காக எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் வந்து டேப் டிரைவ் பேக்கப் அப்படிங்கிறது. இது வந்து மார்க்கெட்டில் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, எங்கேயுமே இருக்காது. மோஸ்ட்லி இதை பார்த்திங்கன்னா அந்த மீடியா கம்பெனிஸ் இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் தான் அது அதிகமாக huge amount of data use பண்ணக்கூடிய இடங்களில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேக்கப் எடுத்து எப்போவுமே நம்ம வச்சுருக்கணும் அப்படின்பட்ட இடங்களில் தான் டேப் பேக்கப் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை அடுத்தால சில கமர்ஷியல் நெட்ஒர்க்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து software based backup, Nova backup, Symantec backup, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சாஃப்ட்வேர் சொல்யூஷன், அதாவது சாஃப்ட்வேர் பேஸ்டு பேக்கப் சொல்லி அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பேக்கப்புக்காக யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ். ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் எடுக்கிறதுக்கு அந்த சாஃப்ட்வேரில் நீங்கள் ஷெட்யூல் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அதை வந்து அந்த டேட்டாவை ஃபுல் டேட்டாவை அப்படியே எடுக்காமல் என்கிரிப்ட் பண்ணி எடுக்கலாம், கம்ப்ரஸ் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் சொல்யூஷன்ஸு பேஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் பேக்கப் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி நம்ம பேசின மாதிரி க்ளவுட் பேக்கப். ஸோ இந்த க்ளவுடு அப்படின்னு வரும்போது கூகுள் டிரைவ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்களா, ட்ராபாக்ஸ் அண்டு ஒன் டிரைவ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்களா, இதுதான் வந்து க்ளவுட் பேஸ்டு பேக்கப். க்ளவுடில் அவங்களுக்கு நமக்குன்னு ஒரு ஸ்பேஸை க்ரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க, அந்த ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம டேட்டாவை எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பேக்கப் ஆப்ஷன்ஸு அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். ஸோ வீடாக இருந்தால் நீங்கள் ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கை நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்லது. ஒரு ஸ்மால் அண்ட் மீடியம் ஆஃபீஸாக இருந்தால் நீங்கள் வந்து நேஸ் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறது நல்லது. டேப் டிரைவ் வந்து நமக்கு வீடுகளுக்கோ இதுலேயே நம்ம யூஸ் பண்ணவும் முடியாது. மீடியா பேஸ்டு டெடிக்கேட்டட் மீடியா கம்பெனிஸுக்கு மட்டும்தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே சில மீடியா கம்பெனிஸுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் பேக்கப்பினுடைய இம்பார்ட்டன்ஸையை தயவுசெய்து மைண்டில் வச்சுக்கோங்க. எப்பவுமே ஒரு சிங்கிள் டிவைஸை நம்பி என்றைக்குமே பேக்கப்பை வச்சுட்டு இருக்காதீங்க. இப்போ நிறைய இடங்கள்ல எனக்கு இந்த பிரச்சனைகளை வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். போன உடனே நான் பார்த்துட்டேன்னா சொல்லிவிடுவேன், இது இந்த ஹார்ட் டிஸ்க்கு இப்போது நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு, எப்போ ஃபெயில் ஆகுங்கிறத சொல்ல முடியாது. அந்த சிங்கிளை நம்பி இருக்கும்போது நீங்கள் அந்த டிவைஸ் என்டையர் டிவைஸுமே ஒரு சர்வரில் வச்சுருக்கீங்க, சர்வரே ஃபெயில் ஆகி போச்சு, இல்லைன்னா ஹார்ட் டிஸ்கே ஃபெயில் ஆகி போச்சு அப்படின்னா நீங்கள் 20 வருஷம் 20 or 25 years 30 years work பண்ணக்கூடிய டேட்டா இல்லை அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து அடுத்த மார்க்கெட்டில் சர்வை பண்ணி அடுத்த அந்த டேட்டா வந்து ரிட்ரீவ் பண்ண முடியும்? It's not easy thing. So அதனால் பேக்கப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிள் லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னா இன்னொரு இடத்துல இன்னொரு டிவைஸில் நீங்கள் அப்பப்போ பேக்கப் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. நேஸ் இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டட் பேக்கப், அதுவே பேக்கப் பண்ணிக்க, நீங்கள் எதுவும் மானிட்டர் பண்ண வேண்டியதில்லை. சாஃப்ட்வேராக இருந்தாலும் சாஃப்ட்வேர் நீங்கள் ஷெட்யூல் பண்ணிங்கன்னா அதுவே பேக்கப் பண்ணிக்கும். எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கெல்லாம் யூஸ் பண்ணிங்க, சின்ன அமௌண்ட் ஆஃப் டேட்டா தான் இருக்குது, எனக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அப்பப்போ நான் பேக்கப் பண்ணி காப்பி பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் நீங்கள் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பேக்கப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு கொடுங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் பேக்கப் வச்சுருக்கக்கூடிய சர்வர்ஸை வந்து எக்ஸ்டர்னலாக இருந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இப்போ நான் டெஸ்க்டாப்பு லேப்டாப்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ சர்வர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிபின்னு வரும், ரிமோட் டெஸ்க்டாப் ப்ரோட்டோகால். ஸோ அந்த ரிமோட் டெஸ்க்டாப் ப்ரோட்டோகால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பப்ளிக் ஐபி நம்மள்ட்ட வாங்கியிருப்போம் இன்டர்நெட் கனெக்ஷன் வழியாக, அது வழியாக நேட்டிங்னு சொல்லுவாங்க. நேட்டிங் அந்த மாதிரிப்பட்ட நெட்ஒர்க் விஷயங்களை பற்றி நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். ஸோ நேட்டிங்னு சொல்லுவாங்க. அது வழியாக டைரெக்டாக பப்ளிக் ஐபி வழியாக உள்ள நேட் பண்ணுறதுக்கு வந்து சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ அது எக்ஸ்ட்ரா கொண்டு பண்ணாதீங்க. அது எப்படி பப்ளிக் ஐபி வழியாக வருது, நீங்கள் எஸ்எஸ்எல் அப்படி இல்லை அப்படின்னா எஸ்எஸ்எல் விபிஎன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நானே நிறைய இடங்களில் வந்து எஸ்எஸ்எல் விபிஎன் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த ஆர்டிபின்னா என்ன, அது எப்படி யூஸ் பண்ணணும், ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ரிமோட் டெஸ்க்டாப் பற்றி நம்ம செப்பரேட்டாக பேசலாம். ஸோ ரிமோட் டெஸ்க்டாப்பை வந்து காமனாக எல்லாருக்குமே RDP protocol, remote desktop protocol அப்படிங்கிறது காமனாக குளோபலாக எல்லாருக்குமே வந்து விண்டோஸில் வரக்கூடிய ஒரு பேசிக் டூல் அப்படிங்கிறது தெரியும். அதை ஹேக் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு என்னாச்சு அப்படின்னா வந்து ஒரு கஸ்டமர் பிளேஸில் வந்து சர்வரில் வச்சுருந்தோம் டேட்டா, எல்லா சர்வரில் வச்சு தான் அவங்க கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஒரு நேஸுக்கு ஷெட்யூல் பண்ணி வச்சுருந்தோம் டேட்டாவை. இந்த ஆர்டிபி ப்ரோட்டோக்காலை ஏதோ தெரியாமல் ஏதோ ஒரு பர்பஸுக்காக எஸ்எஸ்எல் விபிஎன் போட்டு கொடுத்துருக்குறோம். இருந்தாலுமே தெரியாமல் அந்த பப்ளிக் ஐபி வழியாக நேட்டிங்கில் உள்ள வர்றதுக்கும் ஒரு ஆரம்பத்தில் போட்ட ஒரு சின்ன ஒரு ரூல், அந்த ரூலை வந்து சார் ஃபயர்வாலில் என்ன பண்ணிட்டாங்க, டிசேபிள் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணி ஏதோ ஓப்பன் பண்ணி ஏதோ ஒரு பர்பஸுக்காக பண்ணியிருக்காங்க. பண்ணதில் என்னாச்சு, அந்த ஆர்டிபி பப்ளிக் ஐபி வழியாக ஹிட்டு உள்ளே வந்து சர்வர் என்டையர் சர்வர் அவுட்டு. ஏடி கிட்டத்தட்ட 50-60 யூசர் இருக்கிறாங்க. ஏடி இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், அவ்வளோ டேட்டாவும் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு கேபி ஆஃப் டேட்டா கூட எடுக்க முடியல. கம்ப்ளீட்டாக சர்வரே பேரலைஸ், சர்வரே பூட் ஆகாத அளவுக்கு ஆகி போச்சு இந்த ஆர்டிபி வழியாக ரேன்சம்வேர் அட்டாக்கு வந்து. ஸோ அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா, நார்மலாக நான் போகும்போது என்ன பண்ணிட்டேன்னா, நீங்கள் இதை பண்ணாதீங்க, இந்த மாதிரி சிங்கிள் சர்வரை நம்பி இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு பேக்கப்பை நேஸுக்கு நான் எடுத்து கொடுத்துருந்ததுனால என்னாச்சு, இது என்டையர் பேக்கப்பும் நேஸில் இருந்ததுனால பெரிய ஒரு இதுலேருந்து அவங்க இம்பேக்ட்லேருந்து தப்பிக்கிட்டாங்க, பிரச்சனை வராமல் வெளியே வந்துட்டாங்க. இல்லை அந்த சர்வரை மட்டும் நம்பி இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 400 GB of data, entire டேட்டாவும் காலி ஆகிருக்கும், ஆடிட்டிங் கம்பெனி வேறு. ஸோ அதனால் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ எனக்கு இன்னொரு இடங்களில் ஒரு ஹாஸ்பிட்டலில் என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி தான். அவர் வந்து ஃபயர்வாலே கிடையாது, சாஃப்ட்வேர் பர்சன் உள்ள வந்து என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு அப்ளிகேஷன் உள்ள ஒரு டூல் வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதாவது வந்து பேஷண்ட்டோட டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட்டுக்காக. இவங்க என்ன பண்ணிட்டாரு, இவர் டாக்டர் வந்து யூஎஸ் போன உடனே இப்படி என்னை வெளியே இருந்து நான் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்ன உடனே டைரெக்டாக என்ன பண்ணிட்டாரு, பப்ளிக் ஐபி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட எல்லாம் கேட்கவே இல்லை. அப்போது எனக்கு ரொம்ப கஸ்டமரே ரொம்ப தெரியாது, என்னுடைய இதுவும் அவங்களுக்கு ரொம்ப தெரியாது. அதனால என்ன பண்ணிட்டாரு, இவர் சாஃப்ட்வேர் பர்சனே என்ன பண்ணிட்டாரு, ஒரு பப்ளிக் ஐபி வாங்கன்னு சொல்லி வெறும் நார்மல் மோடத்தில் நேட்டிங்கை போட்டு ஆர்டிபி வழியாக கொடுத்துட்டாரு அந்த சிஸ்டத்தை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு.
கொடுத்ததுனால என்னாச்சு, அந்த RDP வழியாக உள்ள ரேன்சம்வேர் அட்டாக் பண்ணி யாரோ ஹேக் பண்ணி அட்டாக் பண்ணி என்டையர் டேட்டா பேஸையும் கால் பண்ணிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எதுக்கோ அது ஜஸ்ட் அதை பேக்கப் பண்ணி வேறு எங்கேயோ எடுத்து வச்சுருந்துருப்பாங்க போல். அதனால திரும்ப ரீஸ்டோர் பண்ணி ஏதோ ஒரு வாரம் உள்ள டேட்டா போச்சு, அதுக்கு முன்னாடி உள்ளதை ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு பர்பஸுக்காக சிஸ்டத்தை எதுக்கோ ஃபார்மேட் அடிச்சிருக்காங்க. ஃபார்மேட் பண்ணும்போது பேக்கப் எடுத்து வச்சுட்டு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சேஃப்டிக்காக பேக்கப் எடுத்துருக்காங்க. அந்த பேக்கப் இருந்ததுனால திரும்ப ரீஸ்டோர் பண்ண முடிஞ்சது. அப்புறம் பப்ளிக் ஏபிபி எல்லாம் தூக்கி விட்டுட்டு அப்புறம் ரெண்டாவது என்னையை கூப்பிட்டு நான் தான் போய் சில விஷயங்களை சொல்யூஷன் ஃபயர்வால் போட சொன்னேன், இன்னும் போடலை. பட் இருந்தாலும் அதுக்கு வேறு மாதிரி ஒரு சொல்யூஷனை பண்ணி உள்ள ஆக்சஸ் வராத அளவுக்கு பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ரிமோட் டெஸ்க்டாப் ப்ரோட்டோக்கால்லாம் பப்ளிக்கில் வெளியே இருந்து கொடுக்குறத கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குறதா இருந்தால் அந்த சர்வரில் எந்த டேட்டாவையும் தயவு செய்து வைக்காதீங்க. அப்படி வச்ச, அதாவது RDP ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்து ரேன்சம்வேர் அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய லோக்கல் கம்யூனிகேஷனை வந்து எடுத்துடுறாங்க. இப்போ அதனால் வந்து அந்த மாதிரிப்பட்ட எந்த ஒரு RDP remote டெஸ்க்டாப்பையும் ஆன்லைனில் கொடுக்குறத தவிர்த்துருங்க. அது வந்து போட்டால் மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கிரியேட் பண்ணி வச்சிடும். ஸோ பேக்கப் அப்படின்னுடைய இம்பார்ட்டன்ஸை பற்றி உங்களுக்கு இதில் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், டேட்டாவை சிங்கிள் லொக்கேஷனில் மெயின்டைன் பண்ணாதீங்க, டூ டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் வச்சுக்கோங்க. இது ஃபெயில் ஆச்சுன்னா நீங்கள் இதில் எடுத்துக்கலாம், இது ஃபெயில் ஆச்சுன்னா இதில் எடுத்துக்கலாம். அட் அ டைமில் ரெண்டுமே ஒரே டைமில் உங்களுக்கு ஃபெயில் ஆக போகிறது இல்லை. இந்த பேக்கப் பேஸ் பண்ணி உள்ள அடுத்த அடுத்த அந்த நேஸு டேப் ட்ரைவ்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பேசின அந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு புதிய தகவலுடன் மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.